Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu. My name is Muhamoodha Afrim. My class teacher name is Mahalakshmi Miss. I am studying in third standard. My school name is Alamin Matric Higher Secondary School. சிறுகதை. ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைங்களை கூட்டிட்டு பார்க்குக்கு போகிறாங்க. அவங்க அப்பா டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட்டோட விலை என்னன்னு கேட்குறாரு. பெரிய வயசில் இருக்கவங்களுக்கு 10 ரூபா டிக்கெட்டு, சின்ன வயசில் இருக்கவங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. என்னுடைய பெரிய பொண்ணுக்கு 7 வயசு. எனக்கும் என்னுடைய பெரிய பொண்ணுக்கும் டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டிக்கெட் கவுண்டரில் இருக்க சொல்கிறாங்க, உங்கள் பெரிய பொண்ணை பார்த்தா 6 வயசு மாதிரி தான் தெரியுது, நீங்கள் 6 வயசுன்னு சொல்லியிருந்தாவே நான் ஃப்ரீயாகவே விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அப்பா, நான் 6 வயசுன்னு சொல்லியிருந்தா எனக்கு 10 ரூபா மீதி ஆயிருந்திருக்கும். ஆனால் என் புள்ள மனசில் என்னைய பற்றி தப்பான வந்திருக்கும், என்னைய பற்றி தப்பான எண்ணம் வந்திருக்கும். நம்ம அப்பா 10 ரூபாய்க்காக பொய் சொல்கிறாரே அப்படின்னு என் பிள்ளைங்களுக்கு தப்பாக நினச்சிருப்பாங்க. நான் அவங்களுக்கு கெட்டான உதாரணமாயிருப்பேன். அது வாழ்க்கை ஃபுல்லாக அது அவங்க மனசை விட்டு போகாது. நான் அவங்களுக்கு நல்லதை மட்டுமே சொல்லித்தரணும் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாராமா. பார்த்தீங்களா, இதுலேருந்து என்ன தெரியுது? பெற்றோர்கள் இதுக்கு குழந்தைங்களுக்கு நல்ல உதாரணமாக இருக்கணும். Thank you all.